அனைவருக்கும் வணக்கம். இப்போ கோழிக்கு கோதுமையை முளைக்கட்டி வச்சிருக்கிறேனுங்க. நிறைய பேர் முளைக்கட்டி போடுவீங்க. முளைக்கட்டி போட்டால் என்ன ஆகும்னு சொல்லிடுறேன். முளைக்கட்டி போட்டால் நார்மலாக இருக்கிற வெயிட்டில் விட கோதுமை வந்து ரெண்டரை பங்கு எடை கூடிரு ஒன்று. அப்புறம் நார்மலாக கிடைக்கிற சத்துலேருந்து நாலு பங்கு சத்து அதிகமாகுங்க. இப்போது நாலு மடங்கு சத்து வந்து அதிகமாக கிடைக்கும் கோழிக்கு. அதுக்கு அடுத்தது எளிமையாக ஜீரணமாகுங்க. எளிமையாக ஜீரணமாகு. இதெல்லாம் வந்து எனக்கு நான் பண்ணிட்டு இருந்ததை அப்படியே கோழிக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருந்தேங்க. ஏன்னா அது நம்மளுக்கு ஒரு காசு பண்ண கொடுத்துட்டு போகிற உயிரினத்தை வந்து நல்லா வளர்க்கணும் இல்லை, இதுக்கெல்லாம் மெனக்கடுறீங்க அப்படின்னு எல்லாம் நிறையா நினைக்கலாம். அது நல்லா வளர்த்தணுங்க. ஏசுநாதர் ஆடு வளர்த்த மாதிரி, ஆடு மேய்ச்ச மாதிரி, சிறந்த மேய்ப்பாளருங்கிற மாதிரி நம்மளும் நல்லா கோழியை வளர்த்தோன்னு. அதுக்கு வந்து இந்த மாதிரி கோதுமை, கம்பு ஒரு நாளைக்கு ஒன்றுங்க. இன்னைக்கு கோதுமை முளை கட்டி இருக்கிறேன், நாளைக்கு வந்து கம்பு முளை கட்டுவணுங்க. அப்புறம் ராய் முளை கட்டி போடுவேன். அரிசி வந்து சாப்பாடாக செஞ்சு போட்டுருவேன். ஏன்னா அரிசி அப்படியே போட்டு போட்டுறாதீங்க. அரிசி வந்து ஆடு மாடு கோழி எதுக்கு போட்டாலுமே வந்து அது பிரச்சனை பண்ணு, ஜீரணத்தில் போய் பிரச்சனை பண்ணு. ஏன் பண்ணும்னா அரிசி உள்ளே போய் ஊறிடுமுங்க. ஊறி பெருசாயிரு. வயிறு நிறைய சாப்பிட்டுச்சுன்னா ஆடோ மாடோ இல்லை கோழியோ வயிறு உப்பிக்குமுங்க. நம்மளுக்கே சொல்லுவாங்கல்ல, மிந்தி அரிசி சோப்புல போட்டு சாப்பிட்டே இருப்போம். அதுக்கு அப்போ சொல்லுவாங்க, வர அரிசி திங்காத இடம் காமாலை வந்துடும்னு. காமாலைங்கிறது என்னங்க, கல்லீரல் அடியாகிறது. அப்போ அரிசி போட்டால் ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே வந்து பிரச்சனை வரும். அதனால அரிசி இருந்தால் சாப்பாடாக செஞ்சு போட்டுருங்க. இல்லை அரிசி நேராக கலக்கணும்னா ஒரு இருபது சதவீதத்தை வரைக்கும் இந்த தீவனத்துகள் கூட கலந்து வைக்கலாம். இல்லை ஊற போட்டு எடுத்து போடலாம். ஆனால் சாப்பாடாக செஞ்சு போடுறது தான் ரொம்ப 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 நல்லதுங்க. தீவன செலவு ரொம்ப கம்மியாகு. ரெண்டு மஞ்சத்தூள், அஞ்சாறு பூண்டு, கொஞ்சம் மிளகு இதெல்லாம் போட்டு சாப்பாடாக செஞ்சு போட்டிங்கன்னா அதுக்கு பிரியாணி மாதிரி இருக்குங்க. நான் வந்து தம் பிரியாணி மாதிரி செய்வேனுங்க. அப்படியே சாப்பாடு பொழு பொழுன்னு இருக்குது, நல்லா வெந்தும் இருக்குது. பிரியாணி மாதிரியே செஞ்சு பழகிட்டேன். இப்போ பிரியாணி நல்லா செஞ்சிருவேன். கோழிக்கு சோறாக்கி சோறாக்கி அந்த தம் போட்டு போட்டு பழகிட்டுங்க. சரி, இந்த விஷயத்துக்கு வருவேன். கோதுமை முளைக்கட்டி வச்சிருக்கிற எல்லாமே முளைக்கட்டி போட்டிங்கன்னா தீவன செலவு கம்மியாகு, இந்த கல்லீரல் அடி வாங்காது, நோய் பிரச்சனை வராது, ஜீரண பிரச்சனை வராது. அடுத்தது வந்து ஃபைபர் கிடைக்குமுங்க. எப்படி முளைச்சிருக்குதுன்னு பாருங்க, அருமையாக முளைச்சிருக்குது. நீங்கள் வந்து சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு கோதுமை ஊற போட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி துணியில் கட்டி வச்சிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் காலையில் இப்படி முளைச்சிருமுங்க. இப்போ காலையில் தான் வீடியோ எடுக்கிறேன். நேற்று காலையில் இதை முடிஞ்சு வச்சுனுங்க. முடிஞ்சு வச்சது இப்படி வந்துருச்சு. நீங்கள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமோ ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரமும் விடலாம். அதுக்கு மேலே விட்டால் கோதுமை வர வரனாகி இந்த முளைப்பெல்லாம் வறண்டு போகுங்க. இந்த மாதிரி துணியில் கட்டி வச்சிருங்க. நல்லா முளைக்கி முளைக்கட்டி போடுங்க. நான் அப்படித்தான் போட்டிருக்கிறேன். நான் ரொம்ப மெனக்கெடுவேன். கரையானும் கூட கோழி குஞ்சுக்கு பிடிச்சி போடுவனுங்க. அதெல்லாம் உங்களுக்கு போக போக வீடியோ காட்டுறேன். ஏன்னா இயற்கையோட கோழி வளர்த்த முடியுமா முடியாதாங்கிறது சவால். நான் இப்போ ஆறு மாதம் தான் ஆகியிருக்குது இறங்கி இறங்கி இருந்தாலும் உங்களுக்கு ஒவ்வொரு பதிவாக போட்டே வர கோழி வந்து எப்படியெல்லாம் வளர்த்துற அப்படின்னு. இது வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. இன்னும் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக முடியும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி பல பிரச்சனை எல்லாம் இருந்து உணவுல தான் வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணணுங்க. கோதுமை வந்து மூணு தாட் நல்லா கழிஞ்சிடணுங்க. ஏன்னா கோதுமையில் இந்த மருந்துகள் இதுகெல்லாம் கெட்டு போகிறதுக்கு இல்லாமல் பூச்சி பிடிக்கிறதுக்கு இல்லாமல் போட்டு வச்சுருப்பாங்க. கோதுமை நல்லா கழிஞ்சிட்டு மூணு தடவை மூணு தண்ணியில் கழிஞ்சிடணுங்க. எந்த கம்பு ராய் எதை கொண்டு வந்தாலும் மூணு தண்ணியில் நல்லா கழிஞ்சிட்டு பன்னெண்டு மணி நேரம் ஊற போட்டு எடுத்து முளை கட்டி வைங்க. நல்ல ரிசல்ட் இருக்குது. அருமையான சத்து கிடைக்கும் கோழிக்கு. நான் போய் ஒன்று இந்த இந்த முருங்கைத்தலை அரை பக்கெட்டு வச்சுருக்கிறேனுங்க. இது பத்து விழுக்காடு வரும் தீவனத்தில், பத்து விழுக்காடு. அதுக்கு மேலே போட்டுறாதீங்க. அப்புறம் முருங்கை ரொம்ப அடித்து போட்டோம்னாலும் கோழி சாப்பிடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அடித்து இது கூட போட்டு பிணைஞ்சு எல்லாம் கலந்து எடுத்து போட்டுருவேன். அருமையாக சாப்பிடு. இன்றைக்கி கோழிக்கு தீவனம் வந்து முருங்கை இலையுமே முளை கட்டுன கோதுமையுமுங்க. இது வந்து அது திடீர்னு வந்து வேலை செஞ்சால் கொஞ்சம் இதெல்லாம் எப்பட்றா செய்கிறது அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் செஞ்சு செஞ்சு பழகிட்டீங்கன்னா எடுக்கிறீங்க, ஒரே நிமிஷம் மூணு தண்ணியில் கோதுமை கழுவுறீங்க, தண்ணி ஊற்றி ஊற போடுறீங்க, அடுத்த நாள் துணி போட்டு இதில் குப்புற கொட்டினா தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு எடுத்து இதை இப்படி ம் இப்படி வச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப இறுக்கி கட்டிடாதீங்க. இறுக்கி கட்டிட்டீங்கன்னா உள்ள ஃபங்கஸ் வந்துடும், முளைக்கிறதுக்கு இடம் பத்தாதுங்க. அதனால சும்மா இப்படி போத்தி வச்சுட்டு அப்படியே விட்டுறலாம். இது கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு கேன் வச்சிருக்கிறவாங்க, அதை எப்படி இது பண்ணணும்னு காமிச்சிடுறேன். வாங்க பாலு. ம் இப்படி மடித்து வச்சுட்டுங்க. இந்த வாட்டர் கேனில் ஒரு ஓட்டை ஓட்டு வச்சிருக்கிற மூடியில் இந்த இப்படி ஒரு தொளி தொளிச்சு விட்ருவணுங்க அப்பப்போ தண்ணியை. இப்படி தொளிச்சிட்டோம்னா ஈரங்காயாமல் இருந்தால் நல்லா முளைச்சிட்டே இருக்குங்க. அப்புறம் வேலை வந்து கீழே தட்டக்கூட வச்சிருக்கிற தண்ணி ஊறிட்டே நின்றக்கூடாது. ஊறிட்டே நின்னாலும் முக்கவாசமாட்டம் வந்துரு. இது பாருங்க, நம்ம தட்டக்கூட கீழே ஒரு போசி அப்படியே உழுகிற தண்ணி வடிஞ்சு கீழே போயிரு. அருமையாக முளைச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. நன்றி, வணக்கம்.